Chief Justice Chandrachud not only failed, but didn't even attempt to succeed in terms of combating majoritarian power.
Uh, again, completely wrong.
I'm talking about the relationship between politics and the judiciary.
Whether court correctly decided a particular case or didn't correctly decide a particular case. Again, there are remedies for that.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் dy சந்திரசூட்டினுடைய ஒரு நேர்காணல். மொத்தம் இருபத்தி மூணு நிமிஷம் தான் இந்த நேர்காணல். பிபிசி சேனல்ல ஸ்டீஃபன் சாக்கர் அப்படிங்கிற பத்திரிகையாளர் இந்த நேர்காணலை எடுத்திருக்காரு. இந்த நேர்காணல் தொடர்பாக நிறைய விவாதங்கள் சமூக வலைதளங்கள்ல நடந்துட்டு இருக்கு. அதுல எழுப்பப்பட்ட கேள்விகள் முக்கியமாக விவாதிக்கப்படுது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு பத்திரிகையாளர் எப்படி நடந்துக்கணுன்றதுக்கு உதாரணமாக ஸ்டீஃபன் சாக்கர் இருக்காரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஜேர்னலிஸ்டினுடைய லட்சணம் என்னவாக இருக்கு அப்படின்ற கேள்வியும் இங்க இருக்கக்கூடிய பல முற்போக்காளர்கள் முன் வச்சிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வியூ அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம் அண்ட் அவங்க எழுப்பியிருக்கக்கூடிய அந்த ரெண்டாவது கேள்வி, இந்தியாவினுடைய பத்திரிகையாளர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த கேள்விக்கு விடை தேடுறதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். பிபிசி எடுத்த அந்த இருபத்தி மூன்று நிமிட நேர்காணலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி dy chandrachud தொடர்பாக சில விஷயங்கள் நம்ம பேசி ஆகணும். குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய முற்போக்காளர்களால, சிவில் சமூகத்தால அதிகம் கொண்டாடப்பட்ட ஒரு நீதிபதினா அவர் வந்து ஜஸ்டிஸ் dy chandrachud தான். ஏன்னா அவர் வந்து தனக்கான ஒரு ஃபார்வர்டான ஒரு ஃபேஸை, ஒரு முற்போக்கு முகத்தை தொடர்ச்சியாக காமிச்சிருந்தார். ஒரு லிபரலான ஜட்ஜு, ஒரு கன்சர்வேட்டிவான ஜட்ஜு இவர் கிடையாது. இவருடைய பார்வைகள் கொஞ்சம் விசாலமாக இருக்கு. சமூகத்துல அனைவருக்குமான இடத்தை வந்து இவர் உறுதி செய்வார். இவருடைய ஜட்மெண்ட்ஸ் அப்படிதான் இருக்குன்னு ஆரம்ப காலகட்டத்துல அவருக்கு பாசிட்டிவா தான், அவருக்கு ஆதரவாக தான் பலரும் வந்து பேசிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய சந்தர்ப்பங்கள்ல உச்சநீதிமன்றத்தினுடைய நிலைப்பாடு, ஜஸ்டிஸ் dy chandrachud கொடுத்த தீர்ப்புகள் எல்லாமே மிக கடுமையாக இங்க இருக்கக்கூடிய சிவில் சமூகத்தால் விமர்சிக்கப்பட்டது. குறிப்பாக ஒரு லிபரல் முகமுடியில இவர் வந்து ஆளும் அரசோட அந்த அஜெண்டாவை நிறைவேற்றுகிறாரோ அப்படின்ற சந்தேகங்களை அவரை விமர்சிக்கக்கூடிய நபர்கள், உச்சநீதிமன்றத்துடைய வழக்கறிஞர்கள், பெரிய பெரிய பொறுப்பு இருக்கக்கூடியவர்கள், பத்திரிகையாளர்கள் பலரும் அந்த கேள்வி அவர் நோக்கி முன் வச்சிருந்தாங்க. பல இடங்கள்ல அவர் சறுக்கிட்டாரு, அவர் வந்து ஒரு லிபரல் முகமுடியை போட்டு நம்மளெல்லாம் ஏமாத்திட்டாருன்ற குற்றச்சாட்டு ரொம்ப வெளிப்படையாகவே ஜஸ்டிஸ் dy சந்திரசூட்டை நோக்கி முன்வைக்கப்பட்டது. அதுவும் குறிப்பாக மோடி மற்றும் ஜஸ்டிஸ் dy சந்திரசூடினுடைய சந்திப்பு அவருடைய இல்ல நிகழ்ச்சியில விநாயகர் சதுர்த்தி விழால அவங்க கலந்துகிட்டதுன்றது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துனுச்சு. இப்படி பல சர்ச்சைகள் ஜஸ்டிஸ் dy சந்திரசூட்டை நோக்கி தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுட்டே இருந்தது. ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஜட்ஜுன்னு கூட சொல்லலாம். அவர் காட்டிய முகம், அவர் கொடுத்த தீர்ப்புகள் எல்லாமே ரொம்ப கான்ட்ரவர்சி இங்க ஆக்கப்பட்டது அப்படின்றது அந்த ரீசன்ட் பாஸ்டா நடந்த நிகழ்வுகள். ஸோ இந்த பின்னணியில தான் இந்த இன்டர்வியூ நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா அந்த இன்டர்வியூ இருக்கும். ரொம்ப வெறும் இருபத்தி மூணு நிமிடம் தான். ஆனா அந்த இருபத்தி மூணு நிமிடத்திலையும் மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய கேள்வி, இன்னைக்கு வந்து ஜுடிஷியரி யார்கிட்ட இருக்கு, ஜுடிஷியரி யார் கண்ட்ரோல் பண்றா, ஜுடிஷியரி ஃபேரா இருக்கா, எளிய மக்களால நீதிமன்றத்தை நாட முடியுமா, நீதிமன்றத்துல அவங்களுக்கான நியாயம் கிடைக்கப்படுமா அப்படின்ற கேள்விகள் தான் அதுல மையமாக இருந்தது. அதை ஜஸ்டிஸ் dy chandrachud கொடுத்த தீர்ப்புல இருந்தே அவர் வந்து கேட்டிருந்தாரு. முதல்ல நீதிமன்றத்துல நீதி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய பாப்புலேஷன் அப்படின்றது எவ்வளவு பேர் இங்க வசிக்கிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு நாட்டுல, ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஜனநாயக நாட்டுல தொடர்ச்சியாக அப்பர் காஸ்ட், எலைட், ஹிந்து, ஜட்ஜஸ் மட்டுமே வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பொறுப்புல உட்கார்றாங்களே, இப்போ அவரோடையும் கேட்கிறாரு, உங்க அப்பாவும் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்காரு, அதே கிளாஸ் அதே காஸ்ட், இந்த ரெண்டு பேக்ரவுண்ட்ல இருந்து தான் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் வராங்க. இன்னும் ஒரு விமன் சீஃப் ஜஸ்டிஸ் கூட இந்தியாவுக்கு வரல. அப்போ இதுல வந்து ஒரு பயாஸ் இல்லையா, இந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படிங்கிற இந்த ஏரியாக்குள்ள இந்த ஸ்பெக்ட்ரம்குள்ள இதுல வந்து உட்காரக்கூடிய நபர்களே ஒரு குறிப்பிட்ட சாரராக இருக்காங்களே, இவங்க வந்து இது எப்படி நடக்குது, ஏன் இன்னும் ஒரு விமன் வரல, ஏன் மற்ற சமூகத்துல இருந்து வரலன்ற கேள்வி அவர்கிட்ட முன்வைக்கப்பட்டிருக்கு. அண்ட் அதற்கப்புறமாக ராம் ஜென்மபூமி, அது வந்து எவ்வளவு நாள் அந்த வழக்கினுடைய டிஸ்பியூட் இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட அவ்வளவு நீண்ட வழக்கு. அந்த வழக்குல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அது ஒரு மிகப்பெரிய விமர்சனமாக இங்க முன்வைக்கப்பட்டது. அந்த தீர்ப்பு தொடர்பான கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. அண்ட் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், இந்திய குடியுரிமை திருத்த சட்டம், இந்த சட்டம் எப்படி பாஸ் ஆனது, இந்த சட்டத்திற்கு எதிராக நேரடியாக ஒரு சமூக மக்களை இந்த நாட்டினுடைய குடிமக்கள் இல்லைன்ற அளவுல அவர்களை வந்து ஒரு அச்சத்துக்கு உள்ளாக்குற, அவர்களை கேள்வி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு சட்டம், அது தொடர்பாக உச்சநீதிமன்றம் நடந்து கொண்ட விதம், இப்படி ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா என்ன விஷயம் வேணுமோ என்னென்ன ஜட்மெண்ட்ஸ் அவர் கொடுத்திருக்காரோ இதை ஒட்டி தான் இந்த கேள்விகள் எல்லாமே முன்வைக்கப்பட்டது. அவர் அவருடைய தரப்புல இருந்து அவருடைய நியாயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தாரு. குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கும் பட்சத்துல, உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கும் பட்சத்துல ஒரு எதிர்கட்சியாக என்னால கண்டிப்பா செயல்பட முடியாது. எதிர்கட்சி ஆசைப்படுற மாதிரி இல்ல மக்கள்கிட்ட அந்த ஆசை கூட இருக்கலாம். ஒரு எதிர்கட்சியாக ஒரு டெவில்ஸ் அட்வொகேட்டா வந்து நீதிமன்றம் வந்து செயல்பட முடியாது. நீதிமன்றத்துக்கு சில மரபுகள் இருக்கு. நாங்க வந்து கான்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணணும், சட்டத்தை வந்து நிலைநாட்டணும், அதுக்கு என்னென்ன தேவையோ அதை தான் நாங்கள் பண்ணுவோம். ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து செய்யப்பட்டது சம்பந்தமாகவும் அவர்கிட்ட கேள்விகள்லாம் முன்வைக்கப்பட்டது. எல்லாத்துக்குமே அவர் சொன்ன முக்கியமான விஷயம்ன்றது, நான் ஒரு எதிர்கட்சி கிடையாது, நான் எதிர்கட்சி மாதிரி நான் செயல்பட முடியாது, எனக்கு சில வரம்புகள் இருக்கு, நான் கான்ஸ்டியூஷன் வந்து அப்போல் பண்ணணும், அதுதான் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லியிருக்கோ கான்ஸ்டியூஷனை காப்பாத்துறது, கான்ஸ்டியூஷன் மூலமாக மக்களுக்கு மக்களினுடைய ரைட்ஸை உறுதி பண்றதுதான் எங்களுடைய வேலை, அதை ரொம்ப நாங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கோன்றதான் அவருடைய டிஃபென்ஸா இருந்தது. ஸோ இப்போ முன்னாடி கேட்கப்பட்ட கேள்வி எல்லாத்துக்கும் அவர் கொடுத்த பதில் அப்படின்றது, முதல்ல article three seventy abrogation and காஷ்மீரை இரண்டு மாநிலங்களாக பிரித்தது தொடர்பாக அது வந்து ஒரு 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 குறிப்பிட்ட கால நடவடிக்கையாக தான் கான்ஸ்டியூஷன் உருவாக்கப்பட்ட போதே இந்த காஷ்மீர் விவகாரம் கையாளப்பட்டது. ஸோ அதை வந்து நாங்கள் அப்போல் பண்ற விதத்துல தான் நான் கொடுத்த தீர்ப்பு அதெல்லாம் இருந்தது அப்படின்றத தெரிவிச்சிருந்தாரு. அண்ட் காஷ்மீர் உடைக்கப்பட்டதற்கு பெரிதாக அவர் தரப்புல வந்து எந்த பதிலும் வரல. பட் அங்கே டெமோக்ராட்டிக் ஆக்டிவிட்டிஸ், அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் நடத்துறது, இதெல்லாம் நாங்கள் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கோன்றதை குறிப்பிட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பொறுத்த வரைக்கும் அந்த சட்டம் வந்து பார்லிமெண்ட்ல பாஸ் ஆகி வருது. அப்போ அது தொடர்பான விஷயங்கள்லாம் வரும்போது அதை நாங்கள் ஒழுங்கா நாங்கள் ரெகுலேட் பண்ணோம், அது தொடர்பாக என்னென்ன வழக்குகள் வருதோ அதை நாங்கள் முறையாக விசாரிச்சோம், அது என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அதெல்லாம் நீதிமன்றத்திற்கு உட்பட்டது அப்படின்றதை குறிப்பிட்டிருந்தாரு. ராம் ஜென்மபூமி கேஸ் அண்ட் மோடியுடைய சந்திப்பு, விநாயகர் சதுர்த்தி விழாவின் போது இரண்டு பேரும் சந்தித்தது தொடர்பான கேள்விக்கு இது அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கர்டசி கால் தான். அவர் வந்து விசிட்ன்றது அது ரொம்ப பெரிய பூதாகரப்படுத்தி பார்க்கறதுக்கெல்லாம் அதுல எதுவும் இல்லை, ஒரு கர்டசி கால் மாதிரி தான் அந்த மீட்டிங் அப்படின்றது இருந்தது. என்னுடைய இறை நம்பிக்கை அப்படின்றது எனக்கு வந்து கடவுள் பக்தி இருக்கு, நான் மெடிடேட் பண்ணுவேன், எனக்கு பக்தின்றது ரொம்ப காலமாகவே இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னதை வந்து எல்லாரும் இன்டர்பிரேட் பண்ணிட்டாங்க. நான் ராமர் கிட்ட கேட்டுட்டு தான் ராம் டெம்பிளோடைய தீர்ப்பை எழுதுனேன்னு எல்லாருமே மிஸ்இன்டர்பிரேட் பண்ணிட்டாங்க. எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, நான் கடவுள்கிட்ட கேட்டு நான் அந்த தீர்ப்பை எழுதினேன். அது வந்து திட்டமிட்டு குறிப்பாக இந்த கடவுளிடம் தான் நான் வேண்டினேன், அது ஒரு சார்பா என்னை கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சி அப்படின்றது chandrachud தரப்புல முன்வைக்கப்பட்ட டிஃபென்ஸாக இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாம அவர் தரப்புல பல விஷயங்களை தெரிவிச்சிருந்தார். குறிப்பாக எத்தனை வழக்குகளை நாங்கள் வந்து பெயில் கொடுத்துருக்கோம், இங்க வந்து எல்லா பெயில் கேஸையும் நாங்கள் ஹேண்டில் பண்ணி அதற்கான கிளியரன்ஸ் உடனே கொடுத்துட்டோம். Upper caste elite Hindu politician, upper caste elite Hindu ஜட்ஜஸால தான் சுப்ரீம் கோர்ட் ரன் பண்றாங்க, அவங்க தான் வந்து இங்க உட்கார்றாங்க. இது டைனாஸ்டி பாலிடிக்ஸ் முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு அப்படி கிடையாது. இங்க மற்ற எல்லா இடங்களையும் நீதிபதிகள்லாம் வந்துட்டு தான் இருக்காங்க. அது லோவர் கோர்ட்ஸா இருக்கலாம், இல்ல டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய கோர்ட்ஸா இருக்கலாம். இந்த கோர்ட்ஸ்ல எல்லாருமே வராங்க, எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் வராங்க. இது எல்லாம் ஒரு ப்ராசஸ்ல எல்லாம் நடக்கும் அப்படின்றது அவர் தரப்பு வாதமாக இருந்தது. அண்ட் குறிப்பாக இன்னைக்கு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து நாங்க தான் ரத்து பண்ணோம். இன்னைக்கு எனக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் வந்து இதுக்கு என்ன சொல்ல போறாங்க, எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ன்ற அந்த விவகாரம் வந்து அன்கான்ஸ்டியூஷன் சொல்லி ரத்து செஞ்சது உச்சநீதிமன்றம் தான். அப்போ நான் வந்து பாஜகவுக்கு எதிரான நபரா? ஸோ அப்படி கிடையாது. இது வந்து ஒரு ஜட்ஜ் அப்படின்றவர் கான்ஸ்டியூஷனை அப்போல் பண்ணணும், கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லியிருக்கோ அதை செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்றது தான் அவர் தரப்பு டிஃபென்ஸாக இருந்தது. ஸோ இந்த இன்டர்வியூல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றது அதுல கேட்கப்பட்ட ரொம்ப ஷார்ப்பான கொஸ்டின்ஸ். அது கிட்டத்தட்ட அவர் வந்து ஃபம்பிள் ஆனார், கொஞ்சம் திணறினாரு, கொஞ்சம் கஷ்டப்பட்டாரு பேசுறதுக்கு. ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா, ரொம்ப போல்டா, சாலிடா எல்லா கேள்வியும் கேட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தார். அது என்ன அப்படின்னா, நியூயார்க் போஸ்டினுடைய ஒரு கேள்வியை சுட்டிக்காட்டி ராகுல் காந்தியினுடைய எம்பி பதவி பறிக்கப்பட்டது, ஒரு டெஃபமேஷன் கேஸ்ல ராகுல் காந்தியினுடைய எம்பி பதவி பறிக்கப்படுது அப்படின்னா கோர்ட்ஸ் வந்து யார் கண்ட்ரோல் பண்றா? பொலிட்டிக்கல் ஆப்போனன்ஸை, அரசியல் எதிரிகளை வீழ்த்துவதற்கு பாஜக நீதிமன்றங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறதா அப்படின்ற கேள்வி வந்து முன் வச்சிருந்தாரு. அதை சுட்டி காட்டுறாரு. அப்போ ரொம்ப வெளிப்படையா தெரியுது, இன்னைக்கு வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் வெறும் டெஃபமேஷன்றது யார் வேணா யார் மேல வேணா போடலாம், டெஃபமேஷன் கேஸ்ன்றது அவ்வளோ இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு டெஃபமேஷன் கேஸ் எடுத்து ஒருத்தர் ஃபைட் பண்றாரு. அதாவது இந்த மோடி அப்படின்னு சொல்லி அதை மோடி மோடின்ற சமுதாயத்தை திருடன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக் நியூஸை பரப்பி ஒரு நரேட்டிவை செட் பண்ணி ஒரு கேஸை போட்டு ராகுல் காந்தியினுடைய எம்பி பதவியே பறிக்கப்படுது. அப்போ இது பொலிட்டிக்கல் ஆப்போனன்ஸை இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக தொடர்ச்சியாக சமர் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ராகுல் காந்தி வீழ்த்துவதற்காக தான் இது நடந்திருக்கான்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது அவருக்கு. அது வந்து லோவர் கோர்ட் பண்ணாங்க, அதை ஹைகோர்ட்டும் அப்பல் பண்ணுது, ஹைகோர்ட்டும் அதை வந்து உறுதி செய்யறாங்களே குஜராத்தினுடைய உயர்நீதிமன்றம். அப்போ இதுல வந்து அரசியல் இல்லையா, பாலிடிக்ஸ் இல்லையா, பாஜக நீதிமன்றங்களை கண்ட்ரோல் பண்ணலையா, பாஜக கட்டுப்பாட்டுல நீதித்துறை இல்லையான்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு வந்து அங்கெல்லாம் அவர் கன்விக்ட் ஆனாலும் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் ஸ்டே கொடுத்துட்டோம், அதை வந்து நாங்கள் ரிவோக் பண்ணிட்டோம், அதனால அங்க கீழே ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்றதுனால அது நீதிமன்றத்தினுடைய நிலைப்பாடு இல்லை, நீதிமன்றத்தை வந்து ஒரு அரசியல் கட்சி இயக்குது, அதை சார்ந்து இருக்குன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சி தலைவர்கள்ன்றது அரசியல் கட்சி தலைவர்கள், அவங்க வந்து அவங்களுடைய வேலையை செய்வாங்க. எங்களோட எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜனநாயகத்தினுடைய ஒரு முக்கியமான தூண் நாங்க நீதித்துறை. நாங்க எங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுடைய வேலை மக்களுக்கான உரிமையை உறுதி செய்வது, எல்லா மக்களும் இங்க சேஃப் அண்ட் செக்யூரா வாழ்றது, ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு ஜெண்டர் பயாஸ்லாம் இல்லாம எல்லாருக்கும் ஒரு சேஃபான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கறது தான் எங்களுடைய வேலை. அந்த வேலையை தான் நாங்கள் செஞ்சிருக்கோம். அதை கான்ஸ்டியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய வழிகாட்டுதலின்படி தான் நாங்கள் செஞ்சிருக்கோம். நாங்கள் ஒரு எதிர்கட்சி கிடையாதுன்றதான் chandrachud சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த ஹோல் இன்டர்வியூல chandrachud மீது இத்தனை நாள் எல்லாரும் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்த கேள்விகளை அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து முன் வச்சிருந்தாரு. அந்த கேள்விகள் எல்லாம் அவரும் அவர் தரப்பு விளக்கங்களை கொடுத்திருந்தாரு. அண்ட் ரொம்ப பாயிண்ட் பிளாங்க்ல அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அண்ட் அதுல நிறைய இடத்துல justice chandrachud வந்து ஃபம்பிள் ஆனாரு, கொஞ்சம் திணறினாரு. அதுக்கப்புறம் மேட்ச் பண்ணி அவருடைய தரப்பு நியாயங்கள்லாம் தெரிவிச்சிருந்தாரு. இது தொடர்பாக தான் நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் டிபேட்ஸ் வந்து சமூக வலைதளம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பத்திரிகையாளர் எப்படி கேள்வி கேட்கணும், இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் எல்லாத்தையும் கேட்கறாங்க. இன்னைக்கு ராஜ்தீப் சர்தேசாய் இருக்காரு, அர்ணப் கோஸ்வாமி இருக்காரு, நிறைய ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, மெயின் ஸ்ட்ரீம் ஜேர்னலிஸ்ட் எல்லாரும் இருக்காங்க. இப்ப இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வீடியோஸ்லாம் எடுத்து போடுறாங்க. அவங்களாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அம்பானி ஒரு கல்யாணம் பண்றாருன்னா அந்த கல்யாணத்துல போய் நிக்கிறது. ஒரு ஆளும் அரசு என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதை தாங்கள் முன்னின்று அதை பேசிக் கொண்டிருப்பது. அதை தாண்டி வேற எதையுமே அவங்க வந்து பண்ணல. மக்களுக்கான கேள்வி அவங்க இன்னைக்காவது கேட்டிருக்காங்களா? இன்னைக்கு ஸ்டீஃபன் சாக்கர் கேட்கிற கேள்விகள் எல்லாமே, ஜஸ்டிஸ் dy chandrachud கேட்ட கேள்வி எல்லாருமே இங்க சமூகத்துல விவாதிக்கப்பட்ட கேள்விகள். அது ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரிகேஷனா இருக்கலாம், காஷ்மீர் ரெண்டு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டதா இருக்கலாம், ராம் டெம்பிள் கேஸா இருக்கலாம், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டா இருக்கலாம், ராகுல் காந்தியினுடைய எம்பி பதவி பறிக்கப்பட்டது, இப்படி எல்லாமே சமூகத்துல ஒரு மிக முக்கியமான விவாத பொருளாக மாறிய விஷயங்கள். நீதிமன்றம் ஒன்று இருக்கா, நீதிமன்றம் செயல்படுதா இல்லையா, ஏன் நீதிமன்றம் தலையிட மாட்டாங்க, நீதித்துறையில என்ன நடக்குதுன்ற கேள்வி எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. பட் இது எங்கேயாவது மெயின் ஸ்ட்ரீம்ல விவாதிக்கப்பட்டிருக்கா, இது தொடர்பான ஏதாவது ஒரு டிபேட்லாம் நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா என்னைக்குமே இது நடந்ததே கிடையாது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு நாட்டில் நடக்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஹேட் ஸ்பீச் அப்படின்றது தலை தூக்கி இருக்கு, மாப் லிஞ்சிங் நடக்குது, கும்பல் படுகொலைகள் நடக்குது, இன ரீதியாக மத ரீதியாக மிக கொடூரமான தாக்குதல்கள் வந்து ரைஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. வெறுப்பு பேச்சுன்றதை கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்ல இருக்க பலரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ இப்படி இருக்கிற காலகட்டத்துல நீதிமன்றங்கள் எப்படி செயல்படுதுன்ற கேள்வி யாருமே முன்வைக்காத சூழலை தான் இன்னைக்கு பிபிசியினுடைய பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்காங்க. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகவியலாளர்கள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய வேலை அப்படின்றது என்னவாக இருக்கு, அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா என்னைக்காவது எல்லாரையும் போட்டு அடிக்கிற வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜகவுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்களை முன் முத்திர குத்துறது, அவங்கள வந்து ஆன்டி இண்டியன் சொல்றது, அர்பன் நக்சலைட்னு சொல்றது, தேச துரோகின்னு சொல்றது, பாஜகன்ற ஒரு கட்சியை எதிர்த்தாலே இந்தியாவுக்கே விரோதின்ற முத்திரை குத்துற வேலையை மட்டும்தான் செஞ்சிருக்காங்க. அதை விட உச்சகட்ட கொடூரம் என்ன அப்படின்னா இன்னைக்கு சந்திரசூட்டை முன்வைக்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே மக்கள் கிட்ட இருந்த கேள்விகள். அதை ஒரு பத்திரிகையாளராக அவர் கேட்கிறாரு. அது எதுவுமே அவருடைய பர்சனல் கொஸ்டின்ஸ் கிடையாது. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி பத்திரிகையாளர் சந்திப்பே நடத்தாம இருக்கிற சூழல்ல ஏன் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த மாட்டார் அப்படின்னா, உங்களுக்கு ஏன் கொடுக்கணும், எதுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும், அவர் வேலையில பிஸியா இருக்காரு, அவருக்கு வேற வேலை இருக்கு, ஏதோ நம்ம போய் நம்மளுடைய பஞ்சாயத்து, நம்மளுடைய தனிப்பட்ட பிரச்சனை, சோக கதையெல்லாம் போய் அவர்கிட்ட பேச போற மாதிரியும், அவர் அவருடைய சோக கதையெல்லாம் வந்து நம்மள்ட்ட சொல்ல மாதிரியும் இப்படியா தான் அந்த நரேட்டிவை மாத்திடுறாங்க. மேட்டர் என்ன அப்படின்னா, அவரு இந்தியாவை ஆளக்கூடிய பிரதமராக இருக்கிறாரு. நாட்டில் நடக்கிற பிரச்சனையை மக்கள் கிட்ட இருந்து மக்கள் கிட்ட இருந்து கம்யூனிகேட் பண்ணக்கூடிய வேலையை ஊடகவியலாளர்கள் பண்றாங்க. அதை மீடியேட் பண்ற வேலையை தான் ஊடகவியலாளர் பண்றாங்க. அவங்களுடைய பர்சனல் கொஸ்டினை கேட்கறது யாரும் அங்க போல.
நாட்டுல வந்து விலைவாசி ஏறி போயிருக்குது, பெட்ரோல் விலை உயர்ந்திருக்கிறது, கேஸ் விலை உயர்ந்து போயிருக்குது, வேலை வாய்ப்பு இல்லாம மக்கள் கஷ்டப்படுறது, ஒழுங்கான சர்வீஸ் எந்த இடத்துலையும் கிடைக்காம இருக்குது, ரோடு ஒழுங்கா இல்லாம இருக்குது, கல்வி வேலை வாய்ப்பு, இப்படி இருக்க பிரச்சனையை கேட்கிற வேலையை தான் பத்திரிகையாளர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கேட்கறது தான் பிரதமர் கிட்ட பத்திரிகையாளர் சந்திப்பையும் கேட்கறாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பை பிரதமர் கொடுக்க மாட்டாருன்னு பிரதமர் தரப்புல இருந்து டிஃபெண்ட் பண்ணா பரவாயில்ல, பத்திரிகையாளர்களே ஏன் கொடுக்கணும்? நீங்க தமிழ்நாட்டுல ரங்கராஜ் பாண்டே மாதிரியான பத்திரிகையாளர் ஏன் கொடுக்கணும்? என்ன பேச போறீங்க? எதுக்கு கொடுக்கணும்? கொடுத்தா என்ன பண்ணிடுவீங்க? இப்படியான பேச்சை வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ அவ்வளவு மூர்க்கத்தனமாக தான் இங்க இருக்கக்கூடிய வலதுசாரிகள் இயங்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டமாக தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் இருக்காங்க. சரியான பத்திரிகையாளர்கள் வந்து இப்படியான உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் சந்தித்தாங்க அப்படின்னா அவர்கிட்ட மக்களுக்கான கேள்விகள் வந்து கேட்கப்படும். அதற்கான விடையை தேடுற வழியை தான் ஸ்டீஃபன் சக்கர் செஞ்சிருந்தாரு. அதுல நிறைய விஷயங்களை நம்ம முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியும் தெரிவிச்சிருந்தாங்க. அவர் ஃபம்பிள் ஆனது, ரேட்டல் ஆனது தான் இங்க முக்கியமான விவாத பொருளாக பேசு பொருளாகவும் மாறி இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பத்திரிகையாளரும் நிச்சயமா இதை செய்யவே மாட்டார். அதுக்கான வாய்ப்பு அப்படின்றது ஒரு துளியும் கிடையாது. துருவரத்தி மாதிரி அல்லது ரவீஷ்குமார் மாதிரியான சில நபர்கள் வந்து செய்தால் மட்டும்தான் அதெல்லாம் சாத்தியம். இந்த வீடியோவை நீங்களும் பாருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.